நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும்.
சாப்பிட்டீங்களா?
கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை
நாங்கள் இதை காசு வாங்கிக்கோங்க.
நிம்மதியில் வாழ்ந்ததாக
எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? காலையிலேருந்து சாப்பிடலையா இன்னும்? இப்போதான் சாப்பிட்றீங்களா? ஆ, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? कौन सा गाँव से आती हूँ?
उड़ीसा।
उड़ीसा है क्या? उड़ीसा से इधर आई। ठीक है, ठीक है, ठीक है।
अब कोई नहीं ना, इसलिए मांगे मांगे घूम के बैठ के वो खाना पीना खाई।
ஐயா போயிட்டு. இவர் வந்து ஒடிசாலேருந்து வந்திருக்காராம். ஸோ ஒடிசால வந்து இவருக்குன்னு யாருமே கிடையாதாம். ஆஹ் காலையிலேருந்து சாப்பிடல. ஸோ இப்போ நீங்கள் கொடுத்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொன்னார். ஸோ கேட்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு.